எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து vada வந்து நான் இந்த லீவ் நேரத்தில் ஸ்நாக்ஸுக்கு vada செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அது ஃபஸ்ட்டு உளுந்த vada எடுத்து செய்யலாம். அதுக்கு வந்து ஒரு கப் மெஷரிங் கப்பில் ஃப ஒரு கப் வந்து உளுந்தம்பருப்பு எடுத்து அது தனியாக வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு அதை கழுவிட்டு அதில் தண்ணி கொஞ்சம் இந்த அளவுக்கு ஒரு இரநூறு எம்எல் தண்ணி கண்ட ஊற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறம் உப்பு வந்து அதில் போட்டுட்டு அது ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் உப்பு வந்து அதில் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி அதை வந்து தனியாக ஒரு கிண்ணத்தில் அது ஒரு தட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு ரெண்டு வெங்காயத்தை வெட்டி போட்டு ஒரு மூணு பச்சை மிளகாயும் வெட்டி போட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதை நல்லா வந்து பிசைஞ்சி எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க. இப்போ எண்ணெயை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு அரை லிட்ரு எண்ணெய் எடுத்து ஒரு பேனில் ஊற்றி அதை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த உளுந்த மாவு இருக்கிறத வந்து கையில் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி வந்து ஓட்டை நடுவில் போட்டு அந்த பேனில் எண்ணெயில் போட்டுருங்க. இப்போ வந்து அது நல்லா ஒரு பக்கம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் காட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து திருப்பி போடுங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. மீடியத்தில் வச்சுக்கிட்டே சமைங்க. மீடியத்தில் வச்சுட்டு இப்போ ஒவ்வொன்றா திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டதை எடுத்து கரண்டி வந்து இந்த மாதிரி கண் கரண்டி மாதிரி இருக்கிறதா வச்சு அதை யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதை எடுத்து ஒ ஒரு த தோசைக்கல்லில் வச்சுருக்கோங்க. இது வந்து இப்போ கீரை க vada எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கீரை வடைக்கு கீரையும் வெங்காயமும் பச்சை மிளகாவும் எடுத்துக்கோங்க ஒரு பிளேட்டில். அதுக்கப்புறம் அந்த கடலை பருப்பை வந்து கழுவிட்டு ஒரு கப்பு மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு எடுத்துகிட்டு கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க மிக்சியில் போட்டு. அதுக்கப்புறம் இந்த உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சி வச்சுட்டு இந்த மாதிரி உருட்டி உருட்டி வச்சுருங்க. உருட்டி வச்சதை வந்து எடுத்து வந்து இந்த கையில் வந்து இந்த மாதிரி வந்து இது மாதிரி தட்டி எடுத்துக்கணும். தட்டிட்டு அந்த எண்ணெயில் வந்து அந்த வடையை போட்டுருங்க. வடையை போட்டு ஒரு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம் முதல்ல வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒன்றை போட்டதை வந்து எடுத்து அடுத்த பக்கம் வந்து திருப்பி விடுங்க ஒரு நாலஞ்சு நிமிஷம் கழித்து. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நல்லா வெந்து வந்தோடனே கரண்டி வந்து கண் கரண்டி மாதிரி இருக்கிற அந்த கரண்டியை வச்சு அதை வச்சு எடுத்து அதை தோசைக்கல்லில் எடுத்து வச்சுருங்க. தோசைக்கல்லில் வந்து நிறைய இந்த மாதிரி எண்ணெய் எண்ணெயாக இருந்துச்சுன்னா அதை தோசை ஊற்றும் போது உங்களுக்கு நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும். அதனால தான் தோசைக்கல்லில் வந்து எல்லாத்தையும் வைக்க சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சாதாரண பருப்பு vada வந்து செய்கிற செய்ய போகிறோம். அதுக்கு வந்து மிக்சியில் வந்து ஒரு கப்பு வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வந்து கடலை பருப்பை ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதில் வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டுட்டு ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டு இந்த மாதிரி த கையில் வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்துகிட்டு அப்புறம் எண்ணெயில் வந்து அதை கொதிக்கிற எண்ணெயில் போட்டுட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி பா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வெந்து இருந்தோடனே இந்த மாதிரி தட்டில் வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க. நன்றி.